ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலாம் தேதி எங்களோட வேளாங்கண்ணி அம்மாட திருவிழா நடந்துச்சு இல்லையா, அப்போ எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க ஒரு குட்டி மினி விளாக்கா பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். பதினாலாம் தேதி எங்களோட வேளாங்கண்ணி அம்மாட திருவிழாவா காலையில இருந்து பூசைகள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி பூசைக்கு தான் வந்தாங்க. அப்படி என்ன நல்ல வடிவாக பார்த்துட்டு வரலாம் இல்லையா பூசை. அதோட மழை விளையாண்டு எல்லாரும் வந்தாச்சு. வந்து உள்ளுக்கு போனால் இடமே இல்லை நண்பர்களே, தெரியுமா? எல்லா கதிரை வாங்க எல்லாமே ஃபுல்லாக தான் இருந்துச்சு. என்னடா செய்யறேன்னு யோசிச்சு யோசிச்சு அப்படியே நடுவுக்குள்ளால போனோம்னு சொன்னா நடுப்பக்கம் இருக்கு, ஃபாதர் நடந்து போவார் பீடத்துக்கு. அந்த இடம் நல்ல ஃப்ரீயா தான் இருந்துச்சு. அதுல ஒன்று ரெண்டு பேர் அப்ப அங்கங்க இருந்துச்சுனமா. நாங்களும் ஒரு இடத்தை பிடிச்சி கட கடன்னு இருந்தாச்சு நண்பர்களே. ஆனா நல்ல வடிவா திருப்தியா பூசை மாதாட ஆசீர்வாதம் எல்லாம் அப்படி ஒரு மன நிறைவா பார்த்தோம் தெரியுமா உங்களுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதாவையெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கால பார்த்தீங்கன்னா ஜேசுநாதருடைய அம்மம்மா சென்னான்ஸ் அண்ணம்மாள் இருக்கிறாங்க தானே, அவங்களெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில வந்தாச்சு. வெளியில வந்தோடனே எங்களை சின்ன ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து கார்ல இருந்து இறங்கி எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் ஆப்பிளும் பால் பேக்கெட்டும் கொடுத்து கொண்டு இருந்தார். அப்போ இவாக்கும் கிடைச்சதாவோ அதை வச்சு விளையாடி கொண்டு இருந்தா பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு இங்கால வந்து மாதாவை கும்பிட்டுட்டு எங்களை மகன் சந்தன குச்செல்லாம் காட்டி மொழுதிரியெல்லாம் கொளுத்தி கொஞ்ச நேரம் அதில் நிற்க நல்ல ஆசையாக தான் இருந்துச்சு தெரியுமா. இந்த உள்ளுக்கு பூசையெல்லாம் முடிச்சோன்னே எங்களுக்கு அந்த சரியான களைப்பாக இருந்துச்சு. அது வெளியில வந்திருக்க நல்ல ஒரு அந்த காத்தோட்டமாக நல்லா இருந்துச்சு தெரியுமா. இப்போ கோயிலெல்லாம் நல்ல வடிவாக செஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போய் பாருங்க சரியா, நல்லா இருக்கும். போய் இருக்கவே அப்படி மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. மாதாக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த சிறுவன் பால் கொடுப்பார் தானே, அந்த மாதா காட்சி கொடுத்த மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஒரு பானையில பால் கூட வச்சிருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா எங்களோட அம்மா எவ்வளோ அழகா இருக்கா, அந்த அழகி பார்த்தீங்களா அப்படி ஒரு அழகா இருக்கிறா. அப்படியே நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூட் வந்து கேக் நான் செய்திருந்தேன். அதை வந்து கடையில் ஒரு கடையில தான் கொடுத்து வச்சிருந்தார். ஏனெண்டா கோயிலுக்குள்ளே கொண்டு போகலாதானே, அவர் எடுக்க போயிட்டார். இந்த அவர் அதை எடுத்து கொண்டு வந்தோடனே எல்லாருக்கும் நாங்கள் செய்த கேக் ஆசை ஆசை எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்டா. மாதாட பிறந்த நாளுக்கு செய்யணும்ன்றதுனால செய்ய கிடைக்கல. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவிழாண்டு செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இங்கே வெளியில வந்தால் சொல்லியா வேணும் விளையாட்டு சாமான் எல்லாம் இருந்துச்சு. எங்களை சின்னவா அதெல்லாம் வாங்கிட்டு அங்கால சைடில் மண் சட்டி மண் பானைகள் போட்டுருந்துச்சு நண்பர்களே. அதை கண்டாலே எனக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிரும், ஓடி போய் அந்த இடத்துல நிற்பேன் தெரியுமா. அன்றைக்கும் விட இல்லை. அன்னைக்கு என்ன வாங்கின மட்டும் ஒரு உண்டியல் வேண்டும் நினைக்கிறேன் நண்பர்களே. ஆனால் நான் சட்டியல் வாங்கணும்னு எடுக்க போக ஜூட் சொல்லிச்சு போகிறேன் தேவையில்லை நடக்காணும் இருக்கிற சட்டிகளை போய் சாமி என்று சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சட்டி ஒன்றும் எடுக்கல. மகன் வந்து உண்டியல் வாங்கிட்டு வந்தார் நண்பர்களே. அங்கே சின்ன சின்ன அகப்பைகள் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா வடிவாக பார்த்துட்டு நல்லா ஆசை தீர மாதாட திருப்பலியெல்லாம் பார்த்து திருவிழா நல்ல மாதிரி போச்சு. எல்லாத்தையும் பிளஸ்ஸிங் எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டை வந்தாச்சு. மாதாட ஆசீர்வாத வீடியோ நானும் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே மாதாட பிளஸ்ஸிங் கிடைக்கும் சரியா நண்பர்களே. அதுக்கு பிறகு கேக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் கடை கடண்டு வீட்டை வந்துட்டு நண்பர்களே. இப்படித்தான் பதினாலாம் தேதி எங்களுக்கு போச்சுங்க. பார்த்தீங்களா, இதுதான் காத்தாடி. இது என்ன மகளுக்கு வாங்கினு நானும் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடி கொண்டு வீட்டை வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.